வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பன்னெண்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சாதா ஸ்டெரிங், சாதா பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தான் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra four seven five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.